Please subscribe Sadhguru Sai Creations.
அடிக்கடி ஃப்ரீக்வெண்ட்டாக யூரினேஷன் இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ நைட் நான் தூங்க ஆரம்பித்தா ஒரு மணி நேரம் இரண்டு மணி நேரத்துக்கு ஒரு வாட்டி அடிக்கடி நான் வந்து யூரின் போய்கிட்டே இருக்கிறேன். இதனால் தூக்கமே கெட்டு போகுது. டே டைமில் நான் தூங்கி தூங்கி வழிகிறேன், என்னால் ஒர்க் பண்ண முடியல. ஸோ தூக்கம் வந்துக்கிட்டே இருக்குது, ரொம்ப டயர்டாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி டே அண்ட் நைட் என்னால் எந்த ஒர்க்குமே பண்ண முடியல அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதற்கு அடுத்ததாக வந்து பார்த்தோம்னா கைகள், உள்ளங்கையும் நமக்கு மரத்து போகிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இருக்கக்கூடிய நபர்களுக்கு நம்ம நிறைய மருந்துகள் சொல்லியிருக்கோம். இதில் முக்கியமாக வந்து பார்த்தோம்னா ஸோ சித்த மருந்துகள் எடுக்க எடுக்க ஒன்று அல்லது இரண்டு மாதங்களில் நிச்சயமாக நம்ம பிளட் சுகர் லெவல் நார்மல் லெவலுக்கு வந்துடும். Sadhguru Sai creation viewers அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் நித்யா, சித்தா ஃபிசிஷியன். சர்க்கரை நோய், சர்க்கரை அளவு எனக்கு குறையவே இல்லை, என்னென்னவோ மருந்துகள்லாம் நான் எடுத்துட்டேன்னு சொல்லுவாங்க. சர்க்கரை நோய் இருந்ததுன்னா ஒவ்வொருத்தருக்குமே ஒவ்வொரு மாதிரியான சிம்டம்ஸ் இருக்கும். நிறைய பதிவுகள் இது பார்த்துருக்கோம். உங்களுக்கு அந்த டவுட் இருந்ததுன்னா இதுக்கு முன்னாடி போட்ட பதிவுகளையும் பாருங்கள். எந்தெந்த உடல்வாக இருக்கிறவங்களுக்கு எந்த மாதிரியான சிம்டம்ஸ் இருக்கும், என்ன மருந்துகள் எடுக்கலான்றதும் நம்ம தெளிவாக அதில் சொல்லியிருக்கோம். இப்போது இந்த காணொலியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, சர்க்கரை நோயாளிகள் இரவு நேரத்தில் ஸோ பிளட் சுகர் லெவல் அதிகமாக இருக்கும்போது அடிக்கடி ஃப்ரீக்வெண்ட்டாக யூரினேஷன் இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ நைட் நான் தூங்க ஆரம்பித்தா ஒரு மணி நேரம் இரண்டு மணி நேரத்துக்கு ஒரு வாட்டி அடிக்கடி நான் வந்து யூரின் போய்கிட்டே இருக்கிறேன். இதனால் தூக்கமே கெட்டு போகுது. டே டைமில் நான் தூங்கி தூங்கி வழிகிறேன், என்னால் ஒர்க் பண்ண முடியல. ஸோ தூக்கம் வந்துக்கிட்டே இருக்குது, ரொம்ப டயர்டாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி டே அண்ட் நைட் என்னால் எந்த ஒர்க்குமே பண்ண முடியல அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதற்கே நம்ம ஆல்ரெடி நம்ம நிறைய பதிவுகளை சொன்ன மாதிரி இருபது வகையான சர்க்கரை நோய்கள், அதாவது நீரிணை பெருக்கல் நோய் தான் இது நம்ம சொல்கிறோம். ஸோ சர்க்கரை நோய் இருக்கும்பொழுது நம்ம உடலில் நிறைய நீர் வெளியேறிக்கிட்டே இருக்குன்னு சொல்லலாம். ஸோ அந்த மாதிரி நீர் வெளியேறிக்கிட்டே இருக்கும்பொழுது நமக்கு சர்க்கரையோட அளவு ரத்தத்தில் பிளட் சுகர் லெவல் இன்க்ரீஸ் ஆகும்போது நிச்சயமாக இந்த மாதிரி அதிகமாக யூ ஃப்ரீக்வெண்ட்டாக யூரினேஷன் போகிறது, இல்லை நரம்புகள் தொடர்பான பிரச்சனைகள் ஏற்படுறது. நரம்புகள் தொடர்பான பிரச்சனைனா இந்த பெரிஃபரல் நியூரோபதி அப்படின்னு சொல்லுவோம். கால்களில் கால் பாதம் ரொம்ப மரத்து போகிற மாதிரி இருக்கும். கால் பாதங்களில் எது பட்டாலுமே தெரியல. ஸோ நம்ம கிளினிக் வர நிறைய பேர் சொல்லுவாங்க. அதில் ஒருத்தர் சொன்னார், எனக்கு காலில் அடிபட்டு ப்ளீட் ஆகிட்டு இருக்குங்க, அது கூட எனக்கு தெரியல, என் பையன் பார்த்துட்டு அப்பா ப்ளீட் ஆகுதுன்னு சொல்கிறான், அந்த அளவுக்கு எனக்கு சென்சேஷனே தெரியலன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி மரத்து போகிற மாதிரியான உணர்வு நிறைய பேருக்கு இருக்கும். ஃப்ரீக்வெண்ட்டாக யூரின் போகிறது, மரத்து போகிறது, ஸோ அதற்கு அடுத்ததாக வந்து பார்த்தோம்னா கைகள், உள்ளங்கையும் நமக்கு மரத்து போகிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி நரம்புகள் பாதிப்பு ஏற்பட்டு இருந்துச்சுன்னா நம்ம உடனடியாக எவ்வளோ தான் நம்ம பதினைந்து நாட்களுக்கு ஒரு முறை நம்ம பிளட் சுகரை செக் பண்ணுறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ நம்ம நிறைய பேர் என்ன பண்ணுவோன்னா, ஸோ ஒபிசிட்டி, உடல் பருமன் இருக்கும்போது ஸோ சுகரும் இருந்துச்சுன்னா ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஸோ இதற்கு நம்ம சாப்பிடக்கூடிய ஆல்ரெடி நம்ம எடுத்துக்கக்கூடிய மருந்து மாத்திரைகளோடு சித்த மருந்துகள் எப்படி ஸ்டார்ட் பண்ணலான்ற ஒரு தயக்கம் இருக்கும். ஸோ அதற்கு அது எப்படி நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம் அப்படின்னா, ஆல்ரெடி நம்ம எடுத்துகிட்டு இருக்கக்கூடிய மருந்து மருந்துகள் இருக்கு இல்லைங்களா, இதனுடைய நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம்னா இந்த சர்க்கரை நோய்க்கான மருந்துகளும் நம்ம ஃபாலோ பண்ண போகிறோம். இந்த சர்க்கரை நோய்க்கான மருந்துகள் ஃபாலோ பண்ணும்போது கொஞ்சம் கொஞ்சமாக, ஸோ பதினைந்து நாட்களுக்கு ஒரு முறையோ இல்லை மாதம் ஒரு முறையோ நம்ம பிளட் டெஸ்ட் பார்த்துட்டு பிளட் சுகர் லெவல் எந்த அளவுக்கு குறையுதுன்றதை நம்ம செக் பண்ணிக்கணும். ஸோ பிளட் சுகர் லெவல் குறைய குறைய ஆல்ரெடி நம்ம எடுத்துகிட்டு இருக்க மருந்து மாத்திரைகள் எல்லாம் வீட்டுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக நிறுத்திட்டு முழுவதுமாக நம்ம சித்த மருந்துகளை எடுத்துக்கலாம். ஸோ சித்த மருந்துகள் எடுக்க எடுக்க ஒன்று அல்லது இரண்டு மாதங்களில் நிச்சயமாக நம்ம பிளட் சுகர் லெவல் நார்மல் லெவலுக்கு வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம பார்த்தோம்னா இந்த கணையம், நம்ம கணையம் கணையத்தில் இருக்கக்கூடிய செல்களை வலிமைப்படுத்துவதற்கு, அது பேன்க்ரியாஸில் இருக்கக்கூடிய செல்கள் ரிஜுனேட் ஆகிறதுக்கு, புதுசாக நமக்கு வந்து பீட்டா செல்கள் வந்து அதுலேருந்து இன்சுலின் செக்ரேட் ஆகிறதுக்கு நிறைய மருந்துகள் இருக்குது. அதை ஃபாலோ பண்ணிட்டு அதற்கேற்ற மாதிரி நம்ம டயட் ஃபாலோ பண்ணோம்னா நிச்சயமாக நம்ம உடலில் இன்சுலின் லெவல் வந்து இன்க்ரீஸ் ஆக ஆரம்பித்து பிளட் சுகர் லெவல் குறைய ஆரம்பிச்சிடும். அந்த மாதிரி இருக்கக்கூடிய நபர்களுக்கு நம்ம நிறைய மருந்துகள் சொல்லியிருக்கோம். இதில் முக்கியமாக வந்து பார்த்தோம்னா பஞ்சாமிர்த சூரணம், பஞ்ச அமிர்த சூரணம், இந்த சூரணத்தை நம்ம பயன்படுத்துகிறோம். நிறைய மருந்துகள் நான் சொல்லியிருக்கேன். அதுலேயும் முக்கியமாக இந்த மருந்து நீங்கள் வீட்டிலேயே ரெடி பண்ணி சாப்பிட்லாம். நிறைய பேருக்கு நான் சொல்கிற விஷயம். ஆனால் இந்த மருந்தோட சிம்டம்ஸ்க்கு ஏற்ற மாதிரி சில துணை மருந்துகளும் நிச்சயமாக எடுக்கணும். அதற்கேற்ற மாதிரி உணவு முறைகளும் நம்ம ஃபாலோ பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. இதுக்கு நம்ம வந்து கடுக்காய் நமக்கு தேவைப்படுது. கடுக்காய் ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு மூலிகையாக இதில் நம்ம சேர்க்கிறோம். ஸோ கடுக்காய் அப்படின்னு சொல்லும்போது இதில் இருக்கக்கூடிய துவர்ப்பு சுவை, கடுக்காய் வந்து இதில் இருக்கக்கூடிய துவர்ப்பு சுவை ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரை அளவை குறைக்க ஆரம்பிக்கும். ஸோ கடுக்காயோடு வேறு என்ன மூலிகைகள் நம்ம சேர்க்க போகிறோம் அப்படின்னா அதிவிடயம். அதிவிடயமும் நம்ம ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரை அளவை குறைக்கிறதுக்கு ஒரு மிக சிறந்த ஒரு மூலிகைன்னு சொல்லலாம். அடுத்ததாக சிறுநாகப்பூ இதில் சேர்க்க போகிறோம். அடுத்து முக்கியமாக ஜாதிக்காய் இதில் சேருது. ஜாதிக்காய் முக்கியமாக பார்த்தோம்னா நமக்கு நல்ல ஒரு உறக்கத்தை உண்டாக்கக்கூடியது, பெஸ்ட் ஒரு நர்வின் டானிக் அப்படின்னு சொல்லலாம். ந நரம்புகளில் வந்து வலிமை சேர்க்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு மூலிகை தான் இந்த ஜாதிக்காய் அப்படின்னு சொல்கிறோம். இதற்கு அடுத்து முக்கியமாக இன்னும் ஒரு மூலிகை சேர்க்க போகிறோம் அப்படின்னா ஏலம். ஏலம் அப்படின்னா ஏலக்காய்.
இந்த ஐந்து மூலிகைகளும் சேர்த்து நம்ம வந்து தயார். இந்த பஞ்ச அமிர்த சூரணம் நிறைய வழிமுறைகளில் இருக்குது. நம்ம ஸ்பெஷலாக, அதாவது சர்க்கரை நோயால் நரம்புகளும் பாதிக்கப்படாமல் இருக்கணும். நிறைய பேருக்கு அல்சர் இருக்கும். சர்க்கரை நோயாளிகளாக இருக்கும் பட்சத்தில் அல்சர் இருக்கும். அல்சர் இருக்கக்கூடிய நபர்களுக்கும் இதை பயன்படுத்தலாம். ஸோ அந்த மாதிரி தான் இந்த பஞ்ச அமிர்த சூரணத்தை நம்ம ரெடி பண்ணுறோம். இதுவே ரொம்ப நாளாக நம்ம இந்த பஞ்ச அமிர்த சூரணம் இதை எப்படி ரெடி பண்ணோம்னா, இந்த அஞ்சு மூலிகையும் சேர்த்து எடுத்து நல்லா பவுடர் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். இந்த பவுடரை இரண்டு கிராம் அளவுக்கு எடுத்து வெந்நீரில் கலந்து ஒரு நாளைக்கு இரண்டிலிருந்து மூன்று வேளை. இப்போ நமக்கு வந்து பிளட் சுகர் லெவல் உணவுக்கு பின் நமக்கு வந்து ஒரு ஒன் ஃபிஃப்டிக்கு மேலே இருந்ததுன்னா இரண்டு வேளை சாப்பிடலாம். இதுவே அபவுட் டூ ஹண்ட்ரட் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், நிச்சயமாக இந்த பொடியை ஒரு நாளைக்கு மூன்று வேளை சாப்பிடலாம். இரவு நேரத்தில் கண்டிப்பாக இதை சாப்பிடணும். ஏன்னா அந்த உறக்கம் அப்படின்றது இந்த சூரணம் எடுக்கும்போது நமக்கு நல்ல உறக்கம் அப்படின்றது ஏற்படும். ஸோ இது வந்து இரண்டு வேளையோ மூன்று வேளையோ நீ மருத்துவர் ஆலோசனைப்படி எடுக்கலாம். இல்லை இருநூறுக்கு மேலே நமக்கு சர்க்கரை அளவு இருந்துச்சுன்னா நிச்சயமாக இதை மூன்று வேளை இந்த மருந்து நம்ம சாப்பிடணும். சரி, இதற்கு தாண்டி வேற என்ன மருந்துகள் நம்ம எடுக்கலாம், வேற என்னென்ன உணவு முறைகள் நம்ம சர்க்கரை நோய் இருந்தால் பயன்படுத்தலாம். நம்ம கிளினிக்கில் இந்த பஞ்ச அமிர்த சூரணத்தையே நம்ம பாவனை செய்து கொடுக்குறோம். எப்படின்னா சீந்தில் இலை சாறில் பாவனை செய்து கொடுக்குறோம். சீந்தில் பற்றி நம்ம நிறைய பதிவுகளில் பார்த்துருக்கோம். இதில் முக்கியமாக சர்க்கரை அளவை குறைப்பதற்கு சீந்தில் ஒரு முக்கிய மூலிகை அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இந்த சீந்தில் இலைகளை மட்டும் எடுத்து சாறு எடுத்து இந்த பஞ்ச அமிர்த சூரணம் சீந்தில் இலை சாறில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி காய உலர்த்தி எடுக்கிறோம். இதே மாதிரி மூன்றிலிருந்து ஐந்து முறை அந்த சீந்தில் இலை சாறை விட்டு விட்டு நம்ம உலர்த்தி உலர்த்தி எடுத்து அந்த சூரணத்தை நம்ம பயன்படுத்த போகிறோம். இப்போது இந்த மாதிரி நம்ம பாவனை செய்த சூரணத்தை நம்ம பயன்படுத்தும் பொழுது நிச்சயமாக சர்க்கரை அளவு குறையும். ஸோ ஒரு மாதம் ஒரு முறை நம்ம வந்து blood sugar level H B A one C test பார்க்கும்பொழுது நிச்சயமாக குறைஞ்சிக்கிட்டே வர்றது நமக்கு தெரியும். இதை தாண்டி நம்ம உணவு முறைகளில் நிறைய நார்ச்சத்துக்கள் இருக்கக்கூடிய உணவுகளை எடுக்கணும். அதில் முக்கியமாக நம்மளுடைய காட்டு யானம், கருப்பு கவுனி, குள்ளக்கார அரிசி, இந்த மாதிரி அரிசி பாரம்பரிய அரிசி வகைகள் தான் நிச்சயமாக ஆரம்ப காலகட்டத்தில் நம்ம சாப்பிடணும். சிறு தானியங்களும் நம்ம உணவில் நிறைய சேர்த்துக்கிட்டே வந்தோம்னா நிச்சயமாக சர்க்கரையோட அளவு குறைய ஆரம்பிக்கும். இதில் நான் சொன்ன மாதிரி சீந்தில் இலை சாறில் பாவனை செய்யணும்னு சொன்னேன். சீந்தில் பொடி தனியாக கிடைச்சாலும் இதையும் நம்ம எடுத்துக்கலாம். இந்த சீந்தில் பொடியை எப்படி சாப்பிட்ணும்னா, சர்க்கரை நோயாளிகள் நிறைய பேருக்கு யூரினரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன் இருக்கும். அடிக்கடி ஃப்ரீக்வெண்ட்டாக யூரின் போகிற, முக்கியமாக பெண்களுக்கு யூரின் போகும்போது அதிகமான பேர்னிங் சென்சேஷன் இருக்குன்னா சீந்தில் பொடி மட்டும் எடுத்து மோரில் கலந்து தினமும் காலையில் நம்ம குடிக்கணும். ஸோ மோரில் கலந்து டெய்லி மார்னிங் இதை நம்ம குடிச்சிக்கிட்டே வரும்போது நிச்சயமாக ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரை அளவு குறையும். அதே மாதிரி உடல் பருமன் அதிகமாக இருக்கக்கூடிய நபர்கள், ச சர்க்கரை நோயாளிகளாக இருக்கும்போது கொலஸ்ட்ரால் லெவல் அதிகமாக இருக்கும். ஒரு சிலருக்கு பிளட் ப்ரெஷர் இருக்கும். ஸோ இந்த மாதிரி உடல் பருமனும் இருந்துச்சுன்னா அதற்கேற்ற உணவு முறைகளை நம்ம ஃபாலோ பண்ணணும். ஸோ அடிக்கடி நம்ம வந்து வெந்நீர் குடிக்கிறது, இந்த தண்ணீரில் கொஞ்சமாக சோம்பு சேர்த்து நல்லா கொதிக்க வச்சு இந்த தண்ணீரை அப்பப்போ நம்ம குடிச்சிக்கிட்டே வரணும். சோம்பு சேர்த்த நீரை குடிக்கும்போது நம்ம உடலில் இருக்கக்கூடிய பேட் கொலஸ்ட்ரால் இது எல்லாமே வெளியேற ஆரம்பிக்கும். அப்போது நம்ம உடலில் கொலஸ்ட்ரால் லெவல் வெளியேறும்பொழுது இந்த பஞ்சாமிர்த சூர்ணமும் நான் சொன்ன மாதிரி நம்ம சாப்பிட்டுக்கிட்டே வந்தோம்னா சர்க்கரை அளவு குறையிறது மட்டும் இல்லை, அந்த சூரணத்தில் இருக்கக்கூடிய மூலிகைகளுக்கு ஆன்டி கொலஸ்ட்ரால் ப்ராப்பர்ட்டியும் இருக்குது. நம்ம பிளட் வெசல்ஸில் சரி, நம்ம ஆர்கன்ஸில் இருக்கக்கூடிய கொழுப்புக்களை கரைப்பதற்கும் இந்த மூலிகைகள் நமக்கு பயன்படுது. அதே மாதிரி தினமும் காலையில் கொஞ்ச நேரம் நடைப்பயிற்சி, உடற்பயிற்சின்றது ரொம்ப அவசியம். ஸோ என்ன தான் medicines நம்ம எடுத்துக்கிட்டே வந்தாலும் நம்ம உடலில் உடற்பயிற்சி செய்ய செய்ய தான் அந்த பிளட் சர்க்குலேஷன் அப்படின்றது எல்லா ஆர்கனுக்கும் ஈவனாக இருக்கும். முக்கியமாக அந்த கால்களில் மரத்து போகிற உணர்வு இருக்குது, இல்லை வெரிகோஸ் வெயின் இருக்குது அப்படின்னா நிச்சயமாக உடற்பயிற்சியை நம்ம ஃபாலோ பண்ணணும். அப்போ ரத்தத்தில் நமக்கு சர்க்கரை அளவை குறைக்கணும் அப்படின்னா நான் சொன்ன நிறைய மருந்துகளோட இதையும் சாப்பிடுங்க. அதில் முக்கியமாக யார் யாருக்கு எந்த அளவு சர்க்கரை அளவு இருக்கோ அதற்கு ஏற்ற மாதிரியான மருந்துகள் மருத்துவர் ஆலோசனைப்படி எடுத்துக்கலாம். இதில் முக்கியமாக ஆவாரை பஞ்சாங்கம் அப்படின்ற ஒரு மெடிசன் இருக்குது. ஆவாரை பஞ்சாங்கமும் இதனோட சேர்த்து சாப்பிடலாம். ஸோ ஆவாரை பஞ்சாங்கம் நம்ம எப்படி எடுத்துக்கணும்னா நெய்யில் கலந்தோ இல்லை வெந்நீரில் கலந்து தான் சாப்பிடணும். யாரெல்லாம் நெய்யில் சாப்பிட்லாம் அப்படின்னா உடல் எடை குறைஞ்சிக்கிட்டே வரவங்க அவங்க மட்டும் நெய்யில் சாப்பிட்லாம். இதுவே பிளட் ப்ரெஷர், கொலஸ்ட்ரால் இருக்குது அப்படின்னா இந்த ஆவாரை பஞ்சாங்கம் அப்படின்ற மெடிசனை இது வந்து பவுடர் ஃபார்மில் இருக்கும், கஷாயமாகவோ வெந்நீரில் கலந்தோ நம்ம குடிச்சிக்கலாம். ஸோ ரத்தத்தில் சர்க்கரை அளவு இருந்தால் இந்த பஞ்ச அமிர்த சூரணத்தை தாராளமாக நம்ம பயன்படுத்திட்டு வந்தோம்னா சர்க்கரை அளவு குறையும். அதே மாதிரி உணவு முறையில் அதிகமான துவர்ப்பு, கசப்பு சுவையுள்ள பொருட்களை நம்ம சேர்த்துட்டு வந்தோம்னாலும் ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரை அளவு குறைய ஆரம்பிக்கும். ஸோ இந்த பதிவில் முக்கியமான ஒரு மெடிசன் நம்ம பல வருஷமாக நம்ம கிளினிக்கில் கொடுக்குற ஒரு மெடிசனை பற்றி பார்த்துருக்கோம். நிச்சயமாக இதை சாப்பிட்டோம்னா சர்க்கரை அளவு நிச்சயமாக குறையும். ஒரு நான்கு ஐந்து மாதங்களில் முற்றிலுமாக சர்க்கரை நோய் இல்லாமல் நம்மளால் ஆரோக்கியமாக வாழ முடியும். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.